வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. 2 நாள் ஏற்றுற மாதிரி ஏற்றினான் பார், டெட் கேட் பவுன்ஸுன்னு வந்தான். கார்த்தால FI 8 டமால்னு போட்டான். 195ல டவுனில் இருந்தது ஒரு காலத்தில். இப்போ நான் பேசுறச்ச 145 to 150 points down. Bank Nifty 1000 point down இருந்தது, இப்போ 850 பாயிண்ட்ஸ் டவுன். 8660 ருபி. இதுதான் இன்றைக்கி ஸ்டேட்டஸ். நம்மளுக்கு எல்லாம் ஹாப்பியஸ்ட் நியூஸ். கோல்டு வந்து 24 கேரட் 8135, 22 கேரட் 7455. 5 ரூபாய் ஏறிச்சுன்னா all time high. 7460 all time high. Plus கொஞ்சோண்டு டேக்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்தோன்னா நம்ம ஹாப்பியாக இருக்கிறோம். இந்த டிப்பில் வாங்கினது எல்லாம் உங்களுக்கு பே ஆஃப் பண்ணிடுச்சு. 8135 ப்ளஸ் டேக்ஸ் போட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் 8500. அண்ணன் மல்ஹோத்ரா கொஞ்சம் 88ல் விட்டார்னா இது 8350 போயிடும். ஃபஸ்ட்டு கோல் நம்மளது வந்து 24 கேரட் 8500 டச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது வித் GST. இன்னொரு 200 ரூபா ஏறினா போதும், அவ்வளோதான் நம்ம எதிர்பார்க்குறோம். அது வந்து கோல்டும் ஏறலாம், மல்ஹோத்ராவும் ஹெல்ப் பண்ணலாம். யார் நம்மளை ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்ப்போம். அப்புறம் இந்த ஜவேரி பசார்னு ஒன்று உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லை, பாம்பேயில் இருக்குது, ஏசியாலேயே பெரிய கோல்டு மார்க்கெட்டு. அவங்க என்ன சொல்கிறாங்க, 60% டிமாண்ட் ஏறிடுச்சு. ஏன்னா அந்த ட்விட்டரில் ஒரு ஃபீலர் விட்டாங்க அம்மையார், நான் டேக்ஸ் ஏற்றினா என்ன ஆகும்னு. உடனே எல்லோரும் போய் ஜவேரி பசார் வாசலில் உட்காந்துட்டாங்க அவங்க கோல்டு வாங்கிறதுக்கு. ஸோ ஜவேரி பசாரில் ஓல்டஸ்ட் கோல்டு மார்க்கெட்டில் டிமாண்டு 60லேருந்து 70% சர்ஜ் ஆயிருக்கு, எக்ஸ்ட்ரா ஆளுங்க வந்திருக்காங்க அப்படின்னு தெரியுது. சரி, RBI என்ன சொல்கிறான், எதுக்குப்பா நீங்கள் டாலர்லாம் ட்ரேட் பண்ணுறீங்க, வெளிநாட்டிலே நீங்கள் ரூபி அக்கௌண்ட்டு எல்லா பேங்க்கும் ஓப்பன் பண்ணி என்ஆர்ஐஸ்ட்டை நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுறோம், அவங்க ருப்பிலேயே செட்டில்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ 2 NRI இருக்காங்கன்னா சிங்கப்பூரில், அவன் சிங்கப்பூர் டாலர்லாம் கட்டப்பட வேணாம், அவங்க 2 பேரும் ருப்பிலேயே செட்டில் பண்ணிக்கலாம், அதுக்காக ஸ்பெஷல் அக்கௌண்ட்லாம் விட்றோன்னு. எவன் வாங்குவான்? இறங்குதுன்னு தெரிஞ்சுன்னா அவன் டாலரை எங்கேன்னு தான் பார்ப்பான். இப்போதைக்கு வெறும் UAE, அதாவது துபாயில், இந்தோனேஷியாலையும் மால்டீவ்ஸ்லையும். இங்கே எங்கே இருக்கிறான்? துபாயில் மட்டும்தான் இந்தியன் இருக்கிறான். அவன் வந்து திரமா தான் கேட்பான். அங்கே நான் பேசினா எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, 26 எப்போ சார் போகும்னு கேட்குறாங்க. ஒரே குசியாக இருக்கிறாங்க. என்ஆர்ஐக்கு ஒரே குசி. ஏன்னா அதே இன்கம் ஒரு இன்க்ரிமெண்ட் கிடச்ச மாதிரி தானே. ஒரு 10% விழுந்ததுன்னா அங்கே விலைவாசினா ரொம்ப ஏறாது, ஒரு 10% இன்க்ரிமெண்ட் வாங்கின மாதிரி, ஒன்றும் பண்ணாமல் ஒரு இன்க்ரிமெண்ட் வாங்கின மாதிரி. அங்கே ஒரு 50 திரம் சம்பளத்தை ஏற்றிட்டான்னு வைங்க, அப்படியே அந்த 50க்கும் 50 அதுலேயும் எக்ஸ்ட்ரா 10% கிடைச்ச மாதிரி. அதனால் அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறான். எஸ்பெஷலி கல்ஃபில் இருக்கிறவன், சிங்கப்பூரில் PR கிடைக்காதவன். ஏன்னா அவன்லாம் என்றைக்காவது இந்தியாவுக்கு வந்து தானே ஆகணும். அவனுக்கெல்லாம் இது ஒரு எக்ஸ்ட்ரா செட்டில்மெண்ட் கிடச்ச மாதிரி சந்தோஷமாக இருக்கான். அவன் ஏன் ரூபாய்க்கு மாற்றுறான்? இத்தனை நாள் நம்ம என்ன கீழே விழுந்ததை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறோம். ஜப்பானில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறப்போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே டபால்னு என்னோட விலை ஏறிடுச்சு. 1 மந்த் ஹை 155.10க்கு போயிடுச்சு.
அதனால் இதை நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த 6 வீக் வின்னிங் ஸ்ட்ரீக்கை ஃபைனலாக என்ன காலி பண்ணுது. அதனால் இதில் நம்மளுக்கு என்ன தெரியுது? இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றினா கரன்சி விலை ஏறும்னு. ஆனால் மல்ஹோத்ரா சார் என்ன சொல்கிறாரு? இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறேங்கிறாரு. இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைச்சா என்ன ஆகும்? டொப்புன்னு மார்க்கெட்டு கீழே விழுந்துடும். கேர்ஃபுல்லாக இருந்துக்கங்க. பார்ப்போம் என்ன பண்ணுறாரு. இந்த தாய்வான் செமிகண்டக்டர் கம்பெனி இருக்குல்ல, TSMC, அவன் ரெக்கார்டு ப்ராஃபிட் போட்டிருக்கிறான். பயங்கர ரெவென்யூ க்ரோத்து வேறு காட்டியிருக்கிறான். ஒரே சிப்பாக சப்ளை பண்ணுறான். அதனால் ப்ரைஸும் ரெக்கார்டு ஹை போகுங்கிறாங்க. நம்ம எப்போவும் கன்சிடர் பண்ணி வச்சுருக்கிறோம், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ TSMC சூப்பராக இருக்குது, டிமாண்டு சூப்பராக இருக்குது. அதே சமயத்தில் இன்ஃபோசிஸோட Q3 போது வந்த ரிசல்ட்ஸை வச்சு ரெவென்யூ 7.6% ஏறுங்கிறான். நெட் ப்ராஃபிட் 11.4% ஏறி இருக்குது. ஆனால் இதெல்லாம் சொல்கிறீங்க சார், கான்ட்ராக்ட் எங்கன்னு கேட்குறாங்க மார்க்கெட்டில். அதே சமயத்தில் ஆட்ரிஷன் 13.5% இருக்கான். அதாவது 100 பேர் இருந்தால் ஆல்மோஸ்ட் 14 பேர் வேலையை விட்டு ஓடி போய்ட்றாங்க. அதனால் இப்போ நான் 20,000 பேரை வேலைக்கு சேர்க்க போகிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் எவ்வளோ பேர் வேலையை விட்டு ஓடி இருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, 2 லட்சம் பேர் இருந்தால் கூட 26,000 பேர் வேலையை விட்டு ஓடி இருப்பான். அதனால் இன்ஃபோசிஸை நேற்று ஏடிஆர்லேயே 6% அடித்தாங்க. இன்றைக்கி இங்கே 5% அடிச்சிருக்காங்க. இது வந்து வைர ஊசியாக இருக்கிறதுனால, இன்ஃபேக்ட் ஐடி பேக்கே வைர ஊசி தான். வைர ஊசியை கன்னத்தில் போட்டுக்கிட்டு நம்ம வந்து 600 ரூபாய்க்கு வாங்கினதுக்கு நன்றியை சொல்லிவிட்டு டிவிடெண்ட் எதாவது அனௌன்ஸ் பண்ணியிருப்பான், அதை நான் பார்க்கல. டிவிடெண்ட் எதாவது கொடுத்துருந்தா அதையும் வாங்கிட்டு, இல்லாட்டா அடுத்த குவார்ட்டரில் டெஃபினட்டாக டிவிடெண்ட் கொடுப்பான், அதை வாங்கி பேக்கெட்டில் போட்டுக்கிட்டு நன்றி வணக்கம்னு சொல்லுவோம். ஐடி இண்டஸ்ட்ரிக்கு விலை ரொம்ப ஏறிடுச்சு சார், நீங்கள் அதை மட்டும் பேசுகிறீங்களே வெறுப்பேற்றுறீங்கன்னா, இன்றைக்கி திரும்பி நான் சொல்கிறேன், டாக்டர் ரெட்டி கவுந்துருக்குது, கன்சிடர் பண்ணுங்கள். டாலர்லேயே தான் சம்பாதிப்பான், அந்த ரெபிள்மெண்ட் லாஸை மேக்கப் பண்ணுவான். அதனால் அப்சைடு அங்கே இருக்குது. ஸோ அப்சைடை கன்சிடர் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரிலையன்ஸு ரிசல்ட்டு வந்து ஒன்றும் பெருசாக ஓஹோன்னு இல்லை. டோட்டல் நெட் ப்ராஃபிட் வந்து 7% தான் ஏறி இருக்கிறது. ஜியோவில் 26% ஏறி இருக்குங்கிறாங்க. ஜியோவில் 26% ஏறினதுக்கு ஒரே காரணம் தான், கல்யாண செலவுக்காக அவர் வந்து ரேட்டை ஏற்றினார், ஜியோ சப்ஸ்கிரிப்ஷன் ரேட்டு. அதனால் மார்ஜினும் ஏறி இருக்குன்னு கணக்கு காமிச்சிருக்கிறான். பாருங்கள் எப்படி இருக்குது. நான் வந்து என் பையன் கல்யாணத்தை செலவுக்காக கொஞ்சம் ரேட்டை ஏற்றிக்கிட்டால் நீங்கள் இப்படி பேசுகிறீங்க. எனிவே அதனால் போயிருக்குங்கிறான். ஆனால் இதெல்லாம் தனித்தனியாக பேலன்ஸ் ஷீட் கொடுத்தா தான் நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு ஐடியா இல்லை. இப்போதைக்கு இதை கன்சிடர் பண்ணாதீங்க. மார்க்கெட்டு இதை போட்டு பேராக அறைவான். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறான் RBI, list of 15 companies publish பண்ணி இதெல்லாம் வந்து ஹை ரிஸ்க் NBFCன்னு. டாடா சன்ஸ் என்ன சொல்லிட்டான், நான் கடன்லாம் அடைச்சிட்டேன், எத்தனை கோர் இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனின்லாம் சொல்லாத, நான் இனிமேல் கடனே கொடுக்க மாட்டேன்னு எல்லா பேங்க்குக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், கம்ஃபர்ட் லெட்டரும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், அதனால் நான் கோர் இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி இல்லைன்னு அப்ளிகேஷன் கொடுத்துருக்கான். அதை RBI நாங்கள் கன்சிடர் பண்ணுறோன்னு சொல்லியிருக்கான். டாடா கேபிட்டலுக்கும் HDB ஃபைனான்ஷியல்ஸுக்கும் செப்டம்பர் இந்த வருஷத்துக்குள்ளே IPO நிச்சயமாக போட்டுருவாங்கங்கிறது தெரியுது. மாருதி சுசுக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் வந்து நாங்கள் ஒரு ஸ்மால் எலக்ட்ரிக் கார் பண்ணுவோம், அதை நாங்கள் டெக்னிக்கலாக மாஸ்டர் பண்ணிட்டோம். கஸ்டமர் ரெஃபரன்ஸ் வந்து இவிட்டாரா வந்து எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு பண்ணுவோம். அதனால் மாருதி இவிட்டாரா பண்ணிட்டுனா டொயோட்டாவும் அதை பார்த்து காப்பி அடிச்சிடும். இது ஜாயிண்ட் வெஞ்சர் தான். ஸோ சுசுகி இன்றைக்கி ஸ்பெஷலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் டொயோட்டா வந்து ஒரு natural ally, mutually beneficial, Toyota India வந்து ஒரு good business partner, also a competitor அப்படின்னு சொல்கிறோம். இதில் இன்னும் ஒரு சின்ன மேட்டர் இருக்குது. ஆனால் இது வந்து எக்கனாமிக்ஸு ஃபைனான்ஸுக்கு ஒன்றும் பார்ட்னர்ஷிப்லாம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஒரு சின்ன ட்ரிவியா ஃபேக்ட்டு சொல்கிறேன். இந்த டொயோட்டா இந்தியாவோட சேர்மன் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? டொயோட்டா இந்தியாவோட சேர் உமன் இல்லை, சேர் உமன்னு. இந்த சேர் உமன்னு பேர் மான்சி டாட்டான்னு பேர். இந்த மான்சி டாட்டா வந்து நியால் டாட்டாவோட டாட்டர் இல்லை. மான்சி டாட்டாவோட பையன் ஜேஎன் டாட்டான்னு ஒருத்தன் இருக்கிறான். ஒரிஜினல் பேர், அதே பேர் வச்சுருக்காங்க. அவனுக்கு 2 வயசு ஆகுது. அவர் நியால் டாட்டாவோட பேரன். இதெல்லாம் டாட்ஸு, கோடை நீங்களே சேர்த்து போட்டுக்கோங்க. FMCG கம்பெனிலாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ வந்து கிரானா ஸ்டோர்ஸ் எல்லாம் ப்ரொட்டஸ்ட் பண்ணி கும்பெல்லாம் சுற்றினாங்க. உடனே அவர் என்ன பண்ணிட்டார், கவர்மெண்ட்டுக்கு எழுதினோடனே இந்த FMCG company Parle, HUL, ITC, Adani வில்மர்லாம் என்ன சொல்கிறாங்க, குயிக் காமர்ஸ்க்கு டொட்ட பேக், சிக்க ப்ரைஸ் டொட்ட பேக். அதை வந்து பணக்காரங்க ஆல்பின் மாதிரி பணக்காரங்க தான் வாங்குவாங்க. அது மாதிரி பேக்காக போட்டான். இந்த ஸ்மால் பேக், வேல்யூ பேக் அப்படிங்கிறது குயிக் காமர்ஸில் கிடைக்காது. வேல்யூ பேக் சின்ன லெவலில் நீங்கள் வாங்கணுன்னா, அதை நம்ம கேமராமேன் மாதிரி இருக்கிறவரெலாம் வாங்கணுன்னா அவர் கடைக்கு போவார். அது மாதிரி பிரிச்சுட்டாங்க பிஸ்னஸை. இதனால் என்ன நாங்கள் சொல்கிறோன்னா, எங்களுக்கு வந்து சின்ன கடை, சின்ன பேக், சின்ன business. Quick commerce fastest growing business. அவங்களுக்கு டொட்ட பேக், டொட்ட பிஸ்னஸ். நாங்கள் குயிக் சேனல்லாம் விட முடியாதுங்க, அவங்க தான் எங்களோட பிஸ்னஸ்க்கு ஃபாஸ்டஸ்ட்டு க்ரோயிங் காம்பனண்ட்டு. இப்போதைக்கு 2%, இன்னும் ஏறி ஒரு 2 வருஷத்துக்குள்ளே 10% ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, உங்களுக்கு பயமாக இருந்தால் கல்யாணம் இறக்கி விட்டுறோம், எக்ஸிட் கன்சிடர் பண்ணுவோம். அப்படி இல்லை மற்றபடி எல்லாமே கரெக்டாக இருக்குது, நம்ம வந்து டாலருக்காக டாக்டர் ரெட்டி, நாட்கோ, இந்த புக் வேல்யூவோட கம்மியாக இருக்கிற பேங்க்கு, இதெல்லாம் கன்சிடர் பண்ணிட்டு டிஃபன் காஃபி ரேஞ்சில் ஏறின மார்க்கெட் இறங்கிடுச்சுங்கிறதுக்கு பலூனில் காற்று இறங்கி முன்னாடி என்ன லெவலில் இருந்ததோ மண்டே எண்டு ஆல்மோஸ்ட் அந்த லெவலுக்கு வந்துருச்சு மார்க்கெட்டு. இன்ட்ராடே அதோட கீழே போச்சு. அதோட புரிஞ்சுப்போம், மார்க்கெட் இது மாதிரி நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். நம்ம தான் டிஃபன் காப்பியில் கன்சிடர் பண்ணணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். பைசா போல்தாயின்னு எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. நிறைய பேர் நீங்கள் ஹெல்ப் பண்ணி தான் இது இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு. ஆனால் எங்களுக்கு பாருங்கள், இன்னும் ஹெல்ப் வேணுன்றே இருக்குது. அதனால் உங்கள் ஹிந்தி ஃப்ரெண்ட்ஸை போங்க, அவங்கள்ட்ட சேனலை அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.